ஹாய் ஆல், நம்ம கேளம்பாக்கம் மெயின் ரோட்லேருந்து வெறும் முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு Layout லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் தான் நம்ம பிளாட்டுமே வாங்க போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம்.
உங்கள் எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட நேட்டிவ்ல வந்து ஆல்ரெடி வேறு லெவலில் வந்து ஒரு வீடு கட்டி கம்ப்ளீட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா. அதே மாதிரி சென்னையிலுமே வந்து ஒரு வீடு கட்டுறதுக்காக வந்து நம்ம ரொம்ப நாளாக லேண்டு பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் O M R சைடில் தான் பார்த்துட்டு இருந்தோம், ஓகேங்களா. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தேடிட்டு இருந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு லேண்டு கிடச்சிருக்கு. ஸோ அது யார் அப்படின்னா ஆக்சுவலி நம்ம இந்த ஃப்ளாட்டில் தான், ஓகேங்களா. நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லி வச்சுருந்தோம், அவங்களோட லேஅவுட்டில் போட்டிருந்தாங்க. இப்போ தான் ஆக்சுவலி லான்ச்சே பண்ண போகிறாங்க. இது வந்து ப்ரீ லான்ச் ஒர்க்லாம் முடிஞ்சு லான்ச் பண்ணுற டைம். ஸோ ஸ்டார்டிங்லேயே போனோம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த பிளாட்ஸ் வந்து நம்ம பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை தான் நான் பார்க்க போகிறேன். ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் இருக்குது. சப்போஸ் நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறேன். நாம் வந்து அந்த Layout போகிறதுக்கான மெயின் ரோட் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம், ஓகேங்களா. ஸோ இதுதான் ஜங்ஷனு. உங்களுக்கு அந்த கடைசி தெரியுதுல, அதுதான் வந்து கேளம்பாக்கத்தோட கடத்தெரு, ஓகேவா. இந்த இடம் இருக்குல்ல, இது வந்து அக்ஷயா. நம்ம வந்து இப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு முந்நூறு மீட்ரு போனால் போதும். போனோம்னா நம்மளோட Layout வந்துடும். இந்த ஏரியாலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கடைங்க, எவ்வளோ டெவலப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து நம்ம இந்த லேஅவுட்டையே வந்து நம்ம சூஸ் பண்ணோம், ஓகேவா. ஸோ இங்கே வந்தோம் அப்படின்னா ஜூஸ் பார்க் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதோட உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் பாருங்கள் போயிட்டே இருக்குது. ஸோ நம்மளுக்கு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா அங்கே சூப்பர் மார்க்கெட்டே இருக்குது. நான் கிட்ட போய் காட்டுறேன். நம்மளுக்கு ஈஸி அக்சஸ் தான். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு வெஜிடபிள் ம கடை இருக்குது. ஸோ நம்ம இப்படியே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பர் மார்க்கெட், வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் மீட்டருக்குள்ளே கிடச்சிரும். நம்ம பார்க்க வந்த லே அவுட்டுக்கு வந்தாச்சுங்க, ஓகேவா. இந்த வே இருக்குல்ல, இதுதான் வந்து ஓஎம்ஆர்லேருந்து வர கனெக்டிவிட்டி ரோடு. ஓஎம்ஆர்லேருந்து கரெக்டாக வெறும் முந்நூறு மீட்டர்லேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி லே அவுட்டோட என்ட்ரன்ஸுக்கு வந்துடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யார் பண்ணுறாங்க அப்படின்னா அதித்தி ஹவுசிங்கிறவங்க தான் வந்து இந்த Layout போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டாக இதோட நேம் என்னன்னா அக்னி என்க்ளேவ் தான் வந்து இந்த லே அவுட்டோட நேம். அப்படியே வாங்க Layout வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நம்ம மெயினாக வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து கார்னர் ஃப்ளாட் தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் ஸ்ட்ராங்காக பார்த்துட்ருக்கேன். இது ப்ரீ லான்ச் அப்படின்றதால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா கார்னர் ஃப்ளாட்டுமே வந்து பிளாட், ஓகேவா, பிளாட் வந்து அவைலபிள் இருக்காமா. டோட்டலி வந்து இங்கே நூற்றி முப்பத்தி அஞ்சு பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா. அதில் நமக்கு ஒரே ஒரு பிளாட்டு கிடைக்காதா? இந்த லே அவுட்டில் இருக்கிற மெயின் ரோட்ஸ் எல்லாமே இருக்கும்ல, இந்த மெயின் ரோட்ஸ் எல்லாமே வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி எல்லா ரோடுமே வந்து தேர்ட்டி த்ரீ ஃபீட் தாங்க. ஒரு சில சப் ரோட்லாம் வரும்ல நம்மளுக்கு, ஸோ அது எல்லாமே வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்டில் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா ஓஎம்ஆரில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் அப்படின்றது வந்து நிறைய இடத்துல வந்து பிரச்சனையாகவே இருக்கும், ஓகேவா. பட் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிரவுண்ட் லெவல் வாட்டர் வந்து கொஞ்சம் கிட்டையே கிடைக்கிது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா போர்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. நானும் வந்து எடுத்தோன்னே தண்ணியெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஆ, அது இருக்கு சுவிட்சு.
போட்டேன்னா பாருங்க, வாட்டர் வந்து சும்மா கும்முன்னு அடிக்குது. ஸோ கிரவுண்ட் லெவல் வாட்டருமே நல்லா இருக்குது இங்கே. இந்த Layout ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ரீட் லைட்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சோலார்லேயே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து பக்காவாக கவர் பண்ணியிருக்காங்க. Layout இருக்குல்ல, இந்த லே அவுட்டுக்கு பக்கத்துலேயே தான் வந்து அக்ஷயாவோட அப்பார்ட்மெண்ட். அக்ஷயாவுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா பேக் சைடில் மெயின் ரோடு வந்துடும். இந்த அக்ஷயா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து டூ பிஹெச்கேலாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ரெண்டல் போயிட்டுருக்கு, ஓகேவா? அப்போது நாம் இங்கே வந்து இமிடியேட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ரெண்டல் கண்டிப்பாக ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியும். இல்லை நீங்கள் ஓனாக வந்து கட்டி ஸ்டே பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து இமிடியேட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா சீரியஸ்லி பக்காவான லே அவுட்டுங்க. இந்த லே அவுட்லேயுமே எல்லா லே அவுட்லேயும் கொடுக்குற மாதிரி காமன் ப்ளே ஏரியா கொடுத்துருக்காங்க. காமன் ப்ளே ஏரியா மட்டும் கிடையாது, ஓப்பன் ஜிம் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கங்க. வந்து இப்போ தான் ப்ரௌச்சர் வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கு வந்து எங்களோட டார்கெட்டே வந்து கார்னர் ஃப்ளாட் தான். ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஒரு ஒரு ஃப்ளாட்டாக, ஃப்ளாட்னே வருதுல எனக்கு, ஒரு ஒரு பிளாட்டாக வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலி வந்து இது தாங்க இதோட Layout, ஓகேவா? என்ட்ரன்ஸ் வந்து இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, ஸோ இந்த என்ட்ரன்ஸில் அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே இங்கேயும் ஃப்ளாட்டு, இங்கே ஒரு ஸ்ட்ரீட் இருக்கா, இந்த ஸ்ட்ரீட் ஸ்ட்ரைட்டாக போயிடும். இதுதான் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு. இப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கே ஃப்ளாட்ஸ் இருக்குது. இந்த வழியாக பார்த்தீங்கன்னா கூட இப்படியே நம்ம ஓஎம்ஆருக்கு வந்துடலாம். இது வந்து பேக் கேட்டு, ஓகேவா? இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கார்னர் ஃப்ளாட்டாக எடுத்து ஆக்சுவலி வந்து நாங்கள் இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம், ஓகேவா? இருபத்தி மூணுக்கு ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுவுமே வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து ஒருத்தவங்க புக் பண்ணிட்டு போனாங்க. அதனால் வந்து இப்போ இந்த Layout வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா அதோ அந்த இடத்துல இருக்குது. ஏன்னா வந்து எல்லாமே கார்னராக இருந்தால் நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த போர்டு இருக்குல்ல, அந்த போர்டுக்கிட்ட தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து ஒத்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இந்த Layout தான் ஒத்து வர மாதிரி இருக்குது. நாங்கள் ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீக்கு ஃபிஃப்டியாடா மகேந்திரா? இது வந்து ஆக்சுவலி டுவெண்ட்டி த்ரீக்கு ஃபிஃப்டி கார்னர் ஃப்ளாட்டாக வருது. என்ட்ரன்ஸில் இருந்தும் பக்கமே வந்துடுது. அதனால் இது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறோம். ஃபர்தராகவும் வந்து பார்க்கணும்.
எங்களால் வந்து நடந்து சுற்ற முடியல, பெரிய லே அவுட்டாக இருக்கா. அதனால் என்ன பண்ணுறோன்னா பைக்கை எடுத்துகிட்டு கையில் ப்ரௌச்சர்ஸை வச்சுட்டு எனக்கு என்னென்ன Layout வேணுமோ அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன். ஃபைனலி வந்து ஒரு மூணு Layout வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த லே அவுட்டோட லொக்கேஷனை பாருங்களேன், செமையாக இருக்குங்க. சீரியஸ்லி என்ன சொல்கிறது, பயங்கர அல்டிமேட்டான ஸ்பாட்டுங்க. வாவ்,
இந்த லேஅவுட்டில் வந்து இப்போ ப்ரீ லான்ச் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதனால ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் வந்து four thousand seven fifty rupees. இதுவே லான்ச் எல்லாம் முடிஞ்சது அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ட்ரிபிள் நைனுக்கு போயிடும். அதனால் வந்து ப்ரீ லான்ச்லேயே புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா இந்த லேஅவுட்டில் இருக்கிற எல்லா கார்னர் பிளாட்டுமே அவைலபிள் இருக்குது. இந்த லேஅவுட்டுக்கு என்ன தெரியுங்களா பெரிய ப்ளஸ் பாயிண்ட், இந்த லேஅவுட்லேருந்து எல்லா அக்சஸ் பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப கிட்டே இருக்கும். இப்போ வரப்போகிற மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம். சப்போஸ் ஐடி ஏரியாக்கெலாம் நீங்கள் போகணும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் மேஜர் ஐடி பிளேஸ் எல்லாத்தையுமே வந்து ரீச் ஆகிடலாம். ஸ்கூல், காலேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த லேஅவுட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கோவளம் பீச் கூட இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே போய் ரீச் ஆகிடலாங்க. இந்த லேஅவுட்டுக்கு கைட்லைன் வேல்யூ எவ்வளோ வருது அப்படின்னா four thousand one hundred and seventy rupees வருது. நீங்கள் சப்போஸ் லோன்லாம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா செல்லிங் ப்ரைஸ் இருக்குல்ல, செல்லிங் ப்ரைஸ்லேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கூட அவங்க பண்ணி கொடுக்குறாங்க.
இந்த லேஅவுட்டுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவ்ட்லேருந்து ரெரா அப்ரூவ்டு வரைக்கும் எல்லாமே வாங்கி ரெடியாக வச்சுருக்காங்க. நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த லேண்டை வாங்கிட்டு இமிடியேட்டாக பண்ணலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக அப்ரூவல் கிடச்சிரும். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் போனாலுமே வந்து உங்களுக்கு எல்லா அப்ரூவலுமே இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக வந்து வீடு கட்டுறதுக்கான அப்ரூவலுமே கிடச்சிரும். ஃபைனலி வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ரியலி சொல்லணும் அப்படின்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக வந்து லே லேஅவுட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த தாளம்பூரில் பார்த்தோம், சோழியநல்லூரில் பார்த்தோம், அப்புறம் ஈசிஆரில் பார்த்தோம். அது எல்லாமே பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லேஅவுட் வந்து எனக்கு ஓகே அப்படின்னு தோணுது. என்ன அப்படின்னா ஒன்று வந்து மெயின் ரோட்லேருந்து பக்கம், அப்புறம் வந்து ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன், நியர்பைலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா அக்சஸுமே இருக்குது. ஐடி நம்ம அக்சஸ் பண்ணுறதுமே கிட்ட, மெட்ரோலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்மளுக்கு மெட்ரோ ஒர்க்கு கம்ப்ளீட் ஆனிச்சு அப்படின்னா நம்ம மெட்ரோவை போய் பிடிச்சிடலாம். அதனால் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாங்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் போகிறேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்கிடுவோம். சப்போஸ் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். கால் பண்ணி உங்களுக்கு என்னென்னலாம் டவுட்ஸ் இருக்குமோ எல்லாத்தையுமே கேட்டு அவங்கக்கிட்ட வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு வேணும்னா வாங்கிக்கோங்க. All the best, thank you so much. Next ஒரு வீடியோவில் வந்து உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். சீக்கிரமாக வந்து இடத்த வாங்கிட்டோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற வீடியோ எல்லாத்தையுமே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஊரில் எப்படி அந்த வீடியோ பண்ணமோ அதே மாதிரி இங்கே வேறு லெவலில் பண்ணலாம். ஓகேங்களா? Bye bye.